எப்பயாவது அப்படியே கொஞ்சம் பொழுது போகலன்னு வச்சுக்கோங்க, இந்த ஹாட் ஸ்டாரில் குக் வித் கோமாளி ஏதாவது ஒரு எபிசோடு எடுத்து பார்க்கறது வழக்கம் வந்து சும்மா அப்படி போவோம், அது ஒரு மாதிரி ஜாலியாக அது இருக்கும் வந்து. அது இப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோட் பார்த்துட்டு இருக்கும்பொழுது இந்த குரோஷி அவர் அப்படியே உட்காந்துக்கிட்டு சொல்லுவார், இந்த நீதி நேர்மை நியாயம் அப்படின்னு. அதில் நீதின்ற இடத்துல madhampatty rangaraj அப்படியே கொஞ்சம் ஒரு க்ளோஸில் காமிப்பாங்க. காமிச்ச உடனே இந்த நீதிக்கு வந்து இந்த ஒரு முகத்தை ஒரு பத்து செகண்ட் உத்து பார்க்க முடியுமா அப்படின்னு எல்லாரும் சிரிச்சிடுவாங்க. அது ஆடியன்ஸ் மத்தியில் அவ்வளோ பெரிய ரீச் ஆச்சு. அதற்கான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வந்து. நான் ஏதோ சொல்ல, இன்னைக்கு இந்தியாவில் பெரிய ஹையஸ்ட்டு ஹைடெக் சமையல்காரனா அது வந்து madhampatty rangaraj தான். அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அவருக்கு புகழுக்கு மேலே புகழை சேர்த்தது வந்து குக் வித் கோமாளி. இங்கே இப்படி ஒரு ரேஞ்சில் இருந்தவரை கொண்டு போய் எங்கேயோ சேர்த்தது. இன்றைக்கி அம்பானி வீட்டு கல்யாணமாக இருக்கட்டும், கமலுடைய விக்ரம் படப்பிடிப்பு தலமாகட்டும், எங்கே வேணாலும் வந்து மாதம்பட்டி ரங்கராஜருடைய சமையல் மனம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுதான் வந்து அந்த சமையல் மனம் எந்த அளவுக்கோ அந்த சமையல் புகழ் எந்த அளவுக்கோ அந்த அளவுக்கு கான்ட்ரவர்சியும் madhampatty rangaraj மேலே உண்டு. இந்த சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இந்த குக் வித் கோமாளி சம்மந்தமாக சில பேர்லாம் சோஷியல் மீடியாவிலாம் போட்டிருந்தாங்க. எங்க அவர் மீது அவர் மீது வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு அல்லது வந்து தனி மனித ஒழுக்கம் சம்மந்தமான ஒரு ஒரு பழி, இதுக்கெல்லாம் பார்த்துட்டுனா எதுவுமே பதில் சொல்ல இன்னும் அந்த டிவியில் வச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த ப்ரோக்ராமில் இன்னும் இருக்காரு அப்படின்ட்டு அவங்க ஆளாளுக்கு சொல்லிட்டு போயிடுவாங்க. வந்து ஏற்கனவே ஒரு கடந்த சில நாட்களுக்கு முன் இல்லைன்னா ஒரு மாதத்துக்கு முன்னு நினைக்கிறேன், மாதம்பட்டி ரங்கராஜுடைய ஒய்ஃப் நான் தான் ரெண்டாவது ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி இந்த ஜாய் காஸ்டியூமர் அப்படி உள்ளே வந்து ஃபோட்டோலாம் போட்டு பெரிய அதகலமாகி என்னையா இது வந்து இப்படியாப்பட்ட ஒரு நபர் மேலே இவங்க சொல்கிறாங்களேன்னு அந்த ஃபோட்டோ ஆதாரம்லாம் உண்மைதான். ஏன்னா இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது இப்படி ஒரு ஒரு குற்றச்சாட்டு வரும்பொழுது எதிர்த்தரப்புல இருந்து இல்லை இதுங்க இந்த ஃபோட்டோலாம் வந்து மாப்பிங் பண்ணுதுங்க, இதெல்லாம் சும்மா உருவாக்கப்பட்டதுங்க, இதெல்லாம் ஏஐங்க, ஏதாவது ஒன்று சொல்லலாம் இல்லையா. அந்த தரப்புலேருந்து ஃபுல் சைலண்ட் ஆகிடுச்சு. சைலண்ட் ஆனவுடனே மொத்த பேரும் அப்படி கிளம்பிட்டாங்க. அது ஏன்னா ஒரு பெண்ணிற்கு நடந்த ஒரு விஷயம் அப்படின் பொழுது எல்லாரும் கிளம்பிட்டாங்க. என்னங்க வந்து இது மாதிரி வந்து தனி மனித ஒழுக்கமாக இருந்தவர், அவர் சமையலில் பெரிய வல்லுநர், இவர் வந்து இப்படி வந்து ஒரு முதல் மனைவி இருக்கும் பொழுது ரெண்டாவது மனைவி எப்படி திருமணம் செஞ்சுக்கலாம், விவாகரத்து பண்ணாமல், இது இந்திய சட்டத்தில் கிடையவே கிடையாது. அதே வேளையில் வந்து ஏன் ஏன் அவன் வீட்டு ஜன்னலில் நீ எட்டி பார்க்குற, அவன் பெட்ரூம் ஏன் ஏன் இது பண்ணுற, நீ அவன் வீட்டு கதவை ஏன் ஏன் தட்டுற அப்படின்னு பல பேருடைய கூக்குரலும் ஒரு பக்கம் இருந்தது. இது திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, யாரோ இந்த தெருவில் நடந்து போகிற ஒரு சாதாரண நபர் ஒரு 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 ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கினாரு, டைவர்ஸ் பண்ணிட்டாரு, தனி மனித ஒழுக்கத்தை மீன் மீறிட்டாரு அப்படின்னு சொன்னால் அதை யாருமே பேச போகிறதில்ல, கடந்து போயிட்டே இருப்பாங்க. ஆனால் லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிற ஒரு நன்மதிப்பை பெற்ற சமையலில் நான் தான் வல்லுநர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, இன்றைக்கி சமையல்காரர்னா ஒரு காலகட்டத்தில் என் சமையல்காரர் கூப்பிடுப்பா அப்படின்ற அளவுக்கு இருந்தது. இப்போ எப்படின்னா அந்த சமையல்காருக்கு போய் ஒரு சார்ட்டர்ட் ஃப்ளைட் அனுப்புப்பா அப்படின்ற அளவுக்கு மாறிடுச்சு வந்து. அப்படி சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் ஹெலிகாப்டரில் போய் சமையல் பண்ணிட்டு வர உலகத்திலே ஒரே சமையல்காரர் இவராக தான் இருப்பார். அதற்கு காரணம்னா அவருடைய வளர்ச்சி தான் அது, இந்த மார்க்கெட்டிங் தான். மாதம்பட்டி ரங்கராஜோடைய ஸ்பெஷல் என்ன தெரியுங்களா? இந்தியாவிலே மிக சுவையான தண்ணீர் எதுனா சிறுவாணி தண்ணி தாங்க வந்து. சிறுவாணி தண்ணி குடித்து நீ இதுவில் வளரணும்னு ஒரு பாட்டே ஒன்று இருக்குது. செம்பரம்பாக்கம் தண்ணி குடித்து சென்னையில் வளர வேண்டும் அப்படின்ற பாட்டில் சிறுவாணி தண்ணி அவ்வளோ சுவையான தண்ணி. அந்த சிறுவாணி தண்ணியை கொண்டு போய் தான் சமைப்பாராம் madhampatty rangaraj. எவ்வளோ பாருங்க, பிரதமர் மோடிக்கே ஒரு சமையலுக்கு இங்கேருந்து சிறுவாணிலேருந்து தண்ணியை கொண்டு போய் இது பண்ணியிருக்காரு. ஏன்னா தண்ணிக்கு தகுந்த மாதிரி சமையல் மாறுங்க. நீங்கள் ஆம்பூர் பிரியாணி ஆம்பூரில் சாப்பிட்றதுக்கும் நம்ம ஊரில் சாப்பிட்றதுக்கும் பயங்கர வித்தியாசம் இருக்கும். காரணம் தண்ணி தான் அது. அதே போல் அவருடைய வந்து தனி ஃப்ளைட் ஒன்று வச்சுருக்காருல்ல, அந்த ஃப்ளைட்டில் தண்ணி கேன் இருக்குன்னு இந்த கூம்பு அடியில் நம்ம தண்ணி போடுவோமே அந்த கேனு கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கேனை ஏற்றி வரோம். அத்தனையும் சிறுவாணி தண்ணி. அப்போ சிறுவாணி தண்ணியும் ஒரு காரணம்னு அந்த இடத்துல இருக்கிற madhampatty rangaraj, நீங்கள் அந்த ருசியை பார்த்த ஒருத்தர் வந்து ருசியாக சமைச்சு கொடுக்கணும், தண்ணியை கொண்டு போகணும்னு நினச்சவர் இந்த கான்ட்ரவர்சியை நீங்கள் நினச்சிருந்தா தடுத்துருக்கலாமே. திரும்ப சொல்லத்தான், நீங்கள் வந்து ஆயிரக்கணக்கான திறமையாளர் இருக்காங்க வந்து, ஆயிரக்கணக்கான திறமையாளர் எல்லா துறையிலும் இருக்கிறாங்க வந்து, சொல்லவே தேவையில்லை. ஆனால் அந்த திறமையும் தாண்டி மார்க்கெட்டிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது பண்ண தெரிஞ்சவன் தான் கில்லாடி வந்து. அது கரெக்டாக பண்ணணும். அப்படி மார்க்கெட்டிங் பண்ண தெரிஞ்ச ஒரு அற்புதமான ஒரு சமையல் கலைஞர் madhampatty rangaraj என்ற மாற்று கருத்து கிடையவே கிடையாது. இங்கே ஒரு ரசம் மிஞ்சி போனால் அஞ்சு ரசம் தானே வைக்க முடியும். ஐம்பது ரசம் வச்சு காமிக்கிறேன் நான் அப்படின்னு அது நம்ம சாப்பிடுமா ஊற்றிப்பான்னு தெரில. அது பீட்ரூட் ரசம், கொத்தமல்லி ரசம், வில்வ ரசம், இன்றைக்கி ஏதோ ஒன்று ஸ்வீட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நான் வந்து தரம்சன் லுக்கட்டுன்னு ஒரு ப்ரொடியூசர், நான் பார்த்து மிரண்டு போன கல்யாணம் அதுதாங்க வந்து. தேவயானையை வச்சு சித்துன்னு ஒரு படம் எடுத்தாங்க. அந்த படம் ஓடலை. அவருடைய மகளுக்கும் மகனுக்கும் திருமணம் ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானத்தில் அந்த திருமணம் நடந்தது. அது திருமணமே கிடையாது, வந்து ஒரு திருவிழா. நான் அப்போ தான் பார்க்குறேன் நான் ஒரு பஞ்சு மிட்டாயில் தொடங்கி கடைசியில் போய் முடிய சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வகை பீடாவில் போய் முடிஞ்சது வந்து. அப்போனா பார்த்துங்க எப்படி எப்படி நீங்கள் ரோலை போகவே முடியாது. என் கூட வந்த ஒரு சினிமா நண்பர் சொன்னார், எல்லாத்துலையும் கிள்ளி கிள்ளி சாப்பிடுவாங்கன்னாரு. நம்ம பசிக்கு என்ன பண்ணுவோம், இங்கே இருக்கிற பஞ்சு மிட்டாயை பத்து சாப்பிட்டா அங்கே இருக்கிற நூறு வெரைட்டியை மிஸ் பண்ணிவிடும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு திருமணம் அப்படி பார்த்து மிரண்டு போயினா, அப்படி ஒரு திருமணத்தை பத்து விதமாக பண்ணக்கூடியவர் தான் அவர், பத்து பிரம்மாண்டமாக பண்ணக்கூடியவர் தான் madhampatty rangaraj வந்து. நீங்கள் என்ன வேணும் சொல்லுங்கள், எங்கள் அம்பானி கல்யாணம் ஆகட்டும், பிரதமர் மோடியோடைய நிகழ்ச்சி ஆகட்டும், எங்கேயும் போயிட்டு அசால்ட்டாக பண்ணக்கூடிய ஒரு நபர் வந்து அது சரி, அவருடைய தனித்திறமை. அதே சமயத்தில் நீ குக் வித் கோமாளி மாதிரியான ஒரு நிகழ்ச்சி, திரைப்படத்தில் நடிக்கிறது, திரைப்படத்தை தயாரிக்கிறது, இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட போய் சேர்த்த ஒரு விஷயம் தாங்க வந்து. ஒரு சமையல்காரால் இதெல்லாம் முடிய முடியாது. அதை தாண்டி மக்களுக்கு பிடித்தமான ஒரு நபர்னு இருக்கும்போது நீங்கள் இந்த இதெல்லாம் கரெக்டாக இருக்கணுங்க அப்படின்ற ஒரு கேள்வியை தான் போன முறை இந்த ஜாய் வந்து போட்ட ஒரு விஷயம் வந்து.
என்னங்க இது வந்து ரெண்டாவது மனைவி எப்படி வந்து ரெண்டாவது மனைவின்னு சொல்லிட்டு இருக்காங்க, முதல் மனைவி டைவர்ஸே பண்ணல, ரெண்டு பசங்க வேற இருக்குது, ஏங்க இதெல்லாம் அந்த வேலை அப்படிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அது அப்படியே வந்து நீர் புத்த நெருப்பாக தான் மாறிடுச்சு வந்து அப்படியே நீர் புத்த நெருப்பாக மாறிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த ஜாய் அந்த காஸ்டியூமர் கமிஷன் ஆஃபீஸ் போயாச்சு. போயிட்டு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு பத்திரிகையாளர் முன்னாடி பேசின ஒரு விஷயம்தான் என்னென்னா, என்னுடைய ஏழு மாத கர்ப்பத்தை ஏற்கனவே கலைக்க சொன்னார் அவர். இது கொஞ்சம் சொல்கிறதுக்கு இதுவாக தான் இருக்குது. அது தவிர பார்த்தீங்கன்னா என்னை வந்து அடித்தாங்க அடித்தாங்க நான் ரொம்ப அதெல்லாம் டீட்டெயிலாக பேச விரும்பலை. நான் வந்து எல்லாத்தையும் வந்து நான் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துட்டேன். மீடியா முன்னாடி சில சொல்ல முடியாது. ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோங்க ரெண்டு பேரும், ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம். எம்ஆர்சி நகரில் திருவேதி அம்மன் கோவிலில் தான் ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்தது. இது எப்படி திருமணம்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. அதையும் பத்திரிகையாளர் கேட்குறாங்க வந்து, எங்கள் முதல் மனைவி இருக்கும்போது அவங்க விவாகரத்து ஆன பிறகு தான் ரெண்டாவது மனைவியுடைய திருமணமே செல்லும் அப்படின்னா அதுக்கும் பதில் இல்லை, நீங்கள் அவர்கிட்ட போய் கேட்டுங்க அப்படின்னு. இது எப்படின்னு தெரியல வந்து. அதே இன்னொரு இது என்னென்னா, ஆரம்பத்தில் விட்ட புகைப்படங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, ரெண்டு பேரும் மாலையை மாற்றிக்கிற மாதிரி. அப்புறம் இன்ஸ்டாவில் வந்து ஜாய் ரங்கராஜ் அப்படின்னு போட்டதுலேருந்து சோஷியல் மீடியா முழுக்க படங்களாக தெருக்கி விட்டதுலேருந்து இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் என்னென்னா இந்த ஜாய் வந்து திட்டமிட்டு பண்ண வேலை தான். ஏன்னா மாதம்பட்டி ரங்கராஜுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி சொத்து இருக்குது. ஆயிரம் கோடி சொத்துனா சாதாரண விஷயமா? பல பேர் கூட எங்கிட்ட ஒரு நண்பர் கேட்டார் வந்து, எங்கள் ஊரில் ஒரு சமையல்காரர் இருக்கார், விதவிதமாக லட்டு பிடிப்பார், பாதுஷா செய்வார், பத்து வீட்டு கல்யாணத்தை ஒரே ஆளாக சமாளிச்சிடுவார், ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா சைக்கிளில் தான் சுற்றிக்கிட்டு இருக்காருன்னு. அதுக்கு அவ்வளோதான் அவருடைய இது தான். எல்லாருக்கும் செய்து, எல்லாருக்கும் லட்டு பிடிக்க தெரியும், எல்லாருக்கும் பாதுஷா செய்ய தெரியும், எல்லாருக்கும் ரசம் வைக்க தெரியும். அதை எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த வித்தையை தெரிஞ்சவர் தான் madhampatty rangaraj. அந்த வித்தை தான் அவருக்கான அவ்வளோ செல்வ செழிப்பை கொண்டு வந்து சேர்த்தது வந்து. அதுதான் படம் தயாரிக்க வச்சது, படம் நடிக்க வச்சது, ரைட்டு. இப்போ என்னென்னா ஜாய் சொல்கிறது என்னென்னா, ரைட்டு நான் தாங்க ரெண்டாவது பொண்டாட்டி, என்ன அப்படியெல்லாம் துன்புறுத்துனாங்க, எனக்கு ஒரு நியாயம் வேணும், நான் ஏழு மாத கர்ப்பிணி, என்னம்மா உனக்கு வேணும்? ப்ரெஸ்ஸு கேட்குறாங்கங்க, என்னம்மா உங்களுக்கு என்னம்மா கேட்க வர அப்படின்னா, எனக்கும் என் குழந்தைக்கும் ஒரு நியாயம் வேணுங்க, அவ்வளோதான். கடைசியாக வந்து முடிச்சாச்சு, எனக்கும் என் குழந்தைக்கும் நியாயம் வேணும். இல்லை என்னன்னா அவங்க ஃபாரின் போன ஒரு ஃபோட்டோஸ், இந்த ஒரு வீடியோ மாதிரி ஒரு கிளிப்பிங்லாம் கிளிப்பிங்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. அதில் அதில் ஒரு லிப்லாக் ஸ்டில்லாம் வந்தது. ஆரம்பத்தில் ஜாய் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க பொழுது, இது அவரே வந்து மார்ஃபிங் பண்ணது, எடிட் பண்ணது, மார்ஃபிங்கில் எடிட் பண்ணது அப்படின்னு. இப்போ அதை விட்டு இல்லை இல்லை எடுத்ததே அவர் தான் அப்படின்னு கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணான ஒரு கருத்தாக இருக்குது. இதெல்லாம் மீறி நம்ம திரும்ப சொல்கிறது என்னென்னா, ஒரு செலிப்ரிட்டி ஒரு செலிப்ரிட்டி நீங்கள் வந்துட்டீங்க, நீங்கள் ஒரு ஒரு பெரிய இடத்துக்கு வந்தாச்சு, உங்கள் மேலே நீங்கள் கண்டிப்பாக நெருப்பு இல்லாமல் புகையாது, ஏதோ ஒரு விதத்தில் ரைட்டு ஓகே ஆயிடுச்சு. அதுக்கு madhampatty rangaraj தான் வந்து விளக்கம் சொல்லியே ஆகணும். சரிப்பா, அவர் விளக்கம் சொல்கிறதுக்கு நீ ஏன் வந்து கொந்தளிக்கிற அப்படின்போது, இப்போ பொதுவாக பொது இதுக்கு வந்தாச்சு இல்லையா ஒரு விஷயம் வந்து, நீ இப்போ ப்ரெஸ் முன்னாடி வந்தாச்சு இல்லை, வந்த பிறகு நீ உட்காந்து கமிஷன் ஆஃபீஸில் உட்காந்து பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சு இல்லை. ஆன பிறகு இன்னும் மௌனமாக இருக்கும்போது இது உண்மைதான் உறுதியாகுது வந்து. நீங்கள் ரெண்டாவது பாதிக்கப்பட்ட பெண் வந்து ஒரு விஷயத்தை ஒரு என்ன சொல்கிறது, என்னை வந்து என் கற்பை சூற சூறையாடிட்டாரு, என் குழந்தைக்கு வந்து அவர் தான் அப்பான்னு சொல்ல வைக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் என்னென்னா பொதுவாகவே வந்து பெண்களை தாண்டி பொதுமக்களுக்கு ஈஸியாக போகிற விஷயம் வந்து, எப்பா நீ தான் கோடி கோடியாக சொத்து வச்சுக்கிறல்ல, உனக்கு ஏன் அந்த வேலை அப்படி தான் யாராக இருந்தாலும் கேட்பாங்க வந்து. ரெண்டாவது, நீங்கள் ஒரு பெரிய, அதாவது வந்து இந்தியாவில் அவ்வளோ பேருக்கும் அவ்வளோ செலிப்ரிட்டிக்கும் உங்கள் தோசைக்காக உங்களுடைய சவுத் இந்தியன் ஃபுட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்க இந்த நேரம் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை நினச்சிருந்தா அதை ஈஸியாக ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடலாம். முடிவுக்கு மீன் வந்து அதை வந்து ஷார்ட் அவுட் பண்ணிட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு அதை திரும்ப திரும்ப வளர்த்தி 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 கொண்டு போய் ஒரு கட்டத்தில் இது அதுவே காணாமல் போய்ட்டு நினைக்கும் பொழுது தான் அது வேற ஒரு வடிவமாக இன்றைக்கி வந்து காவல் நிலைய புகார் வரைக்கும் வந்து அவ்வளோ மைக் முன்னாடி நின்று அந்த லேடி பேசுறது. அந்த லேடியோட பேச்சு எப்படி ஆயிடுதுன்னா, நான் தாங்க வந்து நான் இங்கே வந்து நிர்கதியாக இருக்கிறேன், நான் வந்து உண்மையாக முறைப்படி திருமணம் அது தெரிஞ்சு பண்ணிச்சாங்களா தெரியாமல் பண்ணாங்களா என்னன்னு தெரியல வந்து. ஏன்னா இது முதல்ல ஒரு தப்பான ஒரு விஷயங்க வந்து இது எங்கேயுமே செல்லுபடியாகவே ஆகாது. அப்போ அந்த முதல் மனைவி என்ன பாவம் பண்ணாங்க, அவங்க ரெண்டு குழந்தைங்களாம் அவங்க பேர் கூட சுருதி, அவங்க கூட வந்து வழக்கறிஞராக இருக்காங்க வந்து. இதில் எந்த விதத்தில் நியாயம்னு ஒன்றுமே புரியவே இல்லை. அதான் இவ்வளோ நாள் என் கூட இருந்துட்டு என்னுடைய சோஷியல் மீடியாவில் இருந்த இன்ஸ்டா, ட்விட்டர் இதெல்லாம் அன்ஃபாலோ பண்ணிவிட்டு நான் ஏதோ பேச வந்தப்போ என்னை வந்து அடிக்க முயல்கிறார்கள், என்னை வந்து அடிக்க இது பண்ணுறாங்க, எங்களை அவரை வந்து பேச விடாமல் தடுக்கிறாங்க. நான் பெண்ணாக நான் வந்து பல விஷயங்கள் இங்கே நான் சொல்ல முடியாது, நான் சொல்ல வேண்டிய இடத்தில் ஒரு புகார் அங்கே சொல்லியாச்சு, எனக்கான நீதி கிடைக்கும், நான் ப்ரெஸ்ஸை மறுபடியும் மீட் பண்ணுறேன், நான் இதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுக்கிறார்கள், இந்த விவகாரம் என்ன மாதிரியான மாறுது அப்படின்பொழுது நான் மறுபடியும் வந்து நான் மீட் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு பெண்ணாக வந்து சொல்லிடுறது. இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் madhampatty rangarajிடமிருந்து எந்த தகவலும் வரவே இல்லை, வந்து எந்த விளக்க வீடியோவும் வரல. திரும்பவும் இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இன்றைக்கு ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா நீங்கள் செலிப்ரிட்டி, நீங்கள் இந்த சோசியல் மீடியாவில் கூட அதிக ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்கல்ல, அவங்க கூட ஒரு செலிப்ரிட்டி தாங்க வந்து. அவன் என்ன பண்ணாலும் உடனே ஒரு கண்டிக்கிறாங்கல்ல, பைக் எடுத்துன்னு கண்ணா முன்னான்னு ஓட்டுவான் தெரியுங்களா, கண்ணா முன்னான்னு ஓட்டி அதேமாதிரி ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர், இருபது இருபத்தஞ்சு பேர் இல்லை ரெண்டாயிரம் பேர் பைக் ஓட்ட ஆரம்பித்தாங்க. அது கண்டிச்சாங்க வந்து, நீ ஓட்டுற ரைட்டு தவறு, நீங்கள் இப்போ ரீல்ஸ் பண்ணுறவன் வந்து ரீல்ஸில் பிரபலமாக இருக்கிறவன் என்ன பண்ணுறான், போய் ஒரு ஆபத்தான இடத்துல ரீல்ஸ் பண்ணுறான், அதை பார்த்துட்டு ஃபாலோ அதே மாதிரி ரீல்ஸ் பண்ணுறது கிளம்புறாங்க. அப்படி அதாவது ஆயிரக்கணக்கில் ஃபாலோவர்ஸ் இருக்குல்ல, அவங்களே பண்ணும்பொழுது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் உங்களுக்கான ரசிகர்கள் இருக்கும் பொழுது, நீங்கள் ஒரு சமையல்காரராக, ஒரு நடிகராக, ஒரு தயாரிப்பாளராக இருக்கும் பொழுது நீங்கள் செய்யறது ஒரு முதல் மனைவி இருக்கும் பொழுது இன்னொரு மனைவியை திருமணம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இன்றைய இளைஞர் மத்தியில் ஓ இது ஒரு ஈஸியான விஷயம் பழுக்குதுப்பா அப்படின்னு இந்த செலிபிரிட்டிங்க டைவர்ஸ் பண்ணுறதே அது கண்டிக்கிறது அதானாங்க காரணம் வந்து. நீங்கள் ஏதோ வந்து மாங்காய் வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சது மாதிரி அதை எடுத்து ஏதோ கல்யாணம் பண்ணிக்கிறோம், உடனே போய் கோர்ட்டில் போய் அப்ளை பண்ணிடுறோம் அப்படின்போது இது வருங்காலம் என்னமா ஆகும் வந்து. ஆயிரங்காலத்து பயிர்னு சொன்னானே அது என்ன ஆகுறது வந்து, அதெல்லாம் அவ்வளோதானா வந்து.
இதுதான் திரும்ப திரும்ப இதற்காகத்தான் இந்த வீடியோ பேசுவதே வந்து, மற்றபடி எந்த நோக்கமும் கிடையாது. நீங்கள் சமுதாயத்தில் நான் பெரிய ஆள், நான் தனி ஹெலிகாப்டர் வரேன், தான் நான் தனி ஃப்ளைட்டில் வரேன் அப்படின்னு சொல்கிற நீங்கள் ஏன் இந்த விஷயத்தில் உங்களுடைய தனி மனித ஒழுக்கத்தை மீறுகிறீர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி தான் மிக முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி எல்லா செலிபிரிட்டிக்கும், தவறு செய்ய போகிற தவறு செய்கிற எல்லா செலிபிரிட்டிக்கும் பொருந்தும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.